மக்களை ஏமாற்றியவர்கள் ஏமாளியாக வேண்டும் என திருப்பூரில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்தார். பாஜக வேட்பாளர் முருகானந்தனை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், திமுக அரசு பொய் பிரச்சாரங்களை கூறிக்கொண்டு மக்களை அலைக்கழித்துக் கொண்டிருப்பதாகவும், அவர்களது பொய் பிரச்சாரத்தை மக்கள் யாரும் நம்ப வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார்.
மக்கள் விரோத திமுகவினுடைய பொய் பிரச்சாரங்களை யாரும் இனி நம்ப வேண்டாம். சென்ற தேர்தலிலே தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை கூறி மக்களை ஏமாற்றி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் உங்களை அலக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நீங்கள் இந்த தேர்தலிலே உங்கள் வாக்குச்சீட்டின் மூலம் உங்களை ஏமாற்றியவர்களை ஏமாளியாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.